வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். மாதம் 1000 ரூபாய் வாங்கக்கூடிய பெண்களுக்கு தற்போது மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது மக்களே. கலைஞர் மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் எப்போது? மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் புதிய பயனாளர்கள் சேர்க்கப்படுவதற்கான விண்ணப்பம் வழங்கப்படும் தேதி குறித்தான விவரங்கள் வெளியாகியிருக்கிறது. அனைத்து பொதுமக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இது சம்பந்தப்பட்ட கூடுதல் தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. இந்த வார இறுதியில் முதல் கட்ட பணிகள் நடக்கும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் பின்பு 20ஆம் தேதி விண்ணப்பங்கள் வழங்கப்படலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஜூலை 1ஆம் தேதி விண்ணப்பம் வாங்கப்பட்டு ஜூலை 10ஆம் தேதிக்குள் பரிசீலனை செய்யப்படும் என்கிறார்கள் மக்களே. இதில் திருமணம் ஆனவர்கள் மற்றும் புது ரேஷன் அட்டைதாரர்கள் ஆகியோர்களுக்கும் பணம் வழங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது மக்களே. இதன் மூலியமாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் தமிழ்நாட்டில் கூடுதலாக 2.30 லட்சம் பேர் இணைக்கப்பட வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது மக்களே. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் இரண்டு முக்கிய நோக்கங்களை கொண்டுள்ளது. குடும்பத்திற்கான வாழ்நாளெல்லாம் ஓயாமல் உழைத்து கொண்டிருக்கும் பெண்களின் உழைப்புக்கு கொடுக்கும் அங்கீகாரம் முதன்மையானது. ஆண்டுக்கு 12,000 ரூபாய் உரிமை தொகை என்பது பெண்கள் வாழ்க்கை தரத்தையும் உயர்த்தி சமூகத்தில் சுயமரியாதையோடு வாழ்வதற்காக வழிவகுக்கும். எனவே தான் இந்த திட்டத்திற்கு மகளிருக்கான உதவித்தொகை என்று இல்லாமல் மகளிர் உரிமை தொகை என்று கவனத்துடன் பெயரிடப்பட்டிருக்கிறது மக்களே. மகளிர் உரிமை தொகை, கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் விரைவில் விரிவுபடுத்த வாய்ப்புள்ளதாகவும் தகவல் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த முறையில் இதில் கூடுதல் பயனாளர்கள் சேர்க்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாயிருக்கு. முன்னாள் அரசு ஊழியர்களின் மனைவிகளுக்கு பணம் கிடைக்கவில்லை, அவர்களுக்கு இந்த முறை பணம் கொடுக்கும் திட்டம் உள்ளதாக தகவல் வெளியாயிருக்கு. அதே போல முன்னாள் கார்ப்பரேஷன் ஊழியர்களின் மனைவிகளுக்கும் பணம் கொடுக்க ஆலோசனை செய்யப்பட்டு வருகிறது. எப்போது இந்த ஒரு திட்டத்திற்கு கீழ் புதிய பயனாளர்களை சேர்க்க விண்ணப்பங்கள் ஜூன் 2ஆம் வாரம் வழங்கப்பட உள்ளது. ஜூன் 4ஆம் தேதி ரிசல்ட் வந்த பின் தேர்தல் விதிகள் தளரும் மக்களே, அதனால் அதற்கு பின்பே விண்ணப்பங்களை கொடுக்க முடியும். இந்த ஒரு திட்டத்தில் கடந்த ஜனவரியில் கூடுதல் பயனாளர்கள் சேர்க்கப்பட்டனர் மக்களே. அது மட்டும் இல்லாம யாருக்கெல்லாம் வழங்கப்படும், அதன்படி பின்வரும் மக்களுக்கு இந்த ஒரு திட்டம் விரிவுபடுத்தலாம் என்று கூறப்பட்டிருக்கு. முதலாவதாக முன்னாள் அரசு ஊழியர்களின் மனைவிகளுக்கு பணம் வழங்கப்படலாம். முன்னாள் கார்ப்பரேஷன் ஊழியர்களின் மனைவிகளுக்கும் பணம் வழங்கப்படலாம். புதிதாக ரேஷன் கார்டு பெற்றவர்களுக்கு பணம் வழங்கப்படலாம். புதிதாக திருமணம் ஆன பெண்களுக்கு பணம் வழங்கப்படலாம்.